வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூன் மாதம் முப்பதாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் மின்கட்டணத்தை குறைப்பதற்கு தீர்மானம். கிளிநொச்சியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கவனஈர்ப்பு போராட்டம். சுமந்திரன் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் வழங்கியிருக்குமாயின் அது குறித்து முறையான விசாரணைகள் இடம்பெற வேண்டும், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. எரிபொருள் விலை திருத்தம் இன்று இரவு இடம்பெறும்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பன விரிவான செய்திகள். எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் மின்கட்டணத்தை குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. விலை திருத்தத்தில் மேற்கொள்ளப்படும் மாற்றம் தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். மின்கட்டண குறைப்பு தொடர்பில் மக்கள் எழுத்து மூலம் யோசனைகளை முன்வைக்கும் காலம் எதிர்வரும் எட்டாம் திகதியுடன் நிறைவடைகின்றது. கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்க அலுவலகம் முன்பாக ஏனையின் வீதியில் காலை பத்து மணி முதல் அரை மணித்தியாலங்கள் வரை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சர்வதேச நீதி வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பியவாறும் தமது காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகளின் படங்களையும் தாங்கியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தனது தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல்கள் பாதிக்கப்படும் என்பதால் தமிழ் மக்கள் பொது வேட்பாளரை ஏற்க மாட்டார்கள் என்ற போர்வையில் கருத்து தெரிவித்து வருவதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூறியதற்காக கடந்த காலங்களில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட மைத்திரிபால சிறிசேன மற்றும் சஜித் பிரேமதாசவுக்கும் தமிழ் மக்கள் வாக்களித்தனர். அதே நேரம் தமிழ் மக்களை அளித்த சரத் பொன்சேகாவுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூறியதற்காக தமிழ் மக்கள் வாக்களிக்க முடியும் என்றால் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஏன் வாக்களிக்க முடியாது? தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க மாட்டார்கள் அல்லது அந்த தீர்மானம் தோற்றுப்போகும் என சுமந்திரன் கூறுவது வாக்களிக்க கூடாது என்ற கருத்தை முன்னிலைப்படுத்துவதற்கு அமைகிறது.
தமிழ் மக்களும் கடந்த காலங்களில் சிங்கள வேட்பாளர்களை வெல்ல வைப்பதற்காக வாக்களித்ததுடன் அவர்கள் வென்ற பின் தமிழ் மக்களை ஏமாற்றிய சம்பவங்களும் இடம்பெற்றுள்ளன. எனவே தமிழ் மக்கள் தமது கோரிக்கையில் நிற்கிறார்கள் என்பதை தென்னிலங்கை காட்டுவதற்காக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு பல்வேறு தரப்பினர்களும் தமது ஆதரவை வழங்கியுள்ளனர். அதற்கான சந்திப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் நிலையில் பொது வேட்பாளர் ஒருவரின் பெயரை விரைவில் முன்வைப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே தமிழ் பொது வேட்பாளர் தோற்றுவிடுவார் என்ற அச்சம் சுமந்திரனுக்கு உணர்வு ரீதியாக எழுந்த விடயமல்ல. மாறாக தமது தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் பாதிக்கப்பட்டு விடும் என்ற அச்சத்தின் காரணமாக பொது வேட்பாளருக்கு எதிராக அவர் கருத்துக்களை முன்வைப்பதாக ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் தெரிவித்துள்ளார். ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கூறுவதைப் போல ஏதேனும் ஒரு அரசியல் கட்சி தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் வழங்கியிருக்குமாயின் அது குறித்து முறையான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கிரிபத்கொடை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதங்கள் வழங்கும் அளவிற்கு ஒரு அரசியல் கட்சியிடம் ஆயுதங்கள் இருந்ததா என்பது தெரியவில்லை. அவ்வாறு ஒரு கட்சி ஆயுதங்களை வழங்கியிருப்பின் அவர்களின் கொள்கைகள் தொடர்பிலும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலை திருத்தம் இன்று இரவு இடம்பெறும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. மாதாந்த எரிபொருள் திருத்தத்தின்படி இந்த திருத்தம் இடம்பெறும் என அமைச்சின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் டீசல் விலை இன்றிரவு குறைக்கப்பட்டால் பஸ் கட்டணங்களில் மீண்டும் விலையில் திருத்தம் செய்யப்படாது என தனியார் பஸ் உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. எரிபொருள் விலை திருத்தத்தின் பிரகாரம் பஸ் கட்டணம் ஐந்து வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அது திங்கட்கிழமை முதல் அமலுக்கு வரவுள்ளது. குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் ரூபா இருபத்தி எட்டு என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பட்டப்பகலில் முகத்தை மறைத்தவாறு வாள்களுடன் நடமாட முடியும் என்றால் யாழில் சிவில் நடவடிக்கைகள் போலீசார், ராணுவம், கடற்படை, விமானப்படை செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்க்கலாம் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் எனது இல்லம் இருக்கின்ற யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ஒழுங்கையினூடாக இவர்கள் சென்று வந்ததை என்னுடைய வீட்டினுடைய சிசிடிவி கேமரா மூலம் எடுத்த விடயத்தை நான் வெளிப்படுத்தி இருக்கின்றேன். எனது இல்லத்தினுடைய கேமரா மூலமாக எடுக்கப்பட்டது. ஒன்பது பேர் வாள்களோடு பட்டப்பகலில் முகமூடி அணிந்தவாறு கையிலே வாள்களை தாங்கியவாறும் திரிகிறார்கள் என்றால் யாழ்ப்பாணத்தினுடைய சிவில் நடவடிக்கையும் யாழ்ப்பாணத்திலே போலீசார் மற்றும் இராணுவத்தினர், கடற்படை, விமானப்படையினுடைய செயல்பாடுகளும் எவ்வாறு இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சின்ன உதாரணம். யாழ்ப்பாணத்திலே நடக்கின்ற பல்வேறுபட்ட இடங்களிலே நடைபெறுகின்ற வாழ்வெட்டு சம்பவங்கள், மக்களுக்கு எதிரான குற்ற நடவடிக்கைகள் என்பதில் நடவடிக்கைகளுக்கு பின்னால் பின்னால் இராணுவ புலனாய்வாளர்களும் மற்ற ஏனைய கடற்படை, விமானப்படை, போலீசாருடைய உளவுத்துறையினரும் இருக்கிறார்கள் என்பதை இது மிக துலாம்பரமாக வெளிப்படுத்துகின்றது. யுத்தம் நடைபெறுகின்ற காலத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்திலே பல்வேறுபட்ட இடங்களில் ஃபீல்பேக் என்று சொல்லப்படுற மோட்டார் சைக்கிள்களில் இவ்வாறு கருப்பு துணிகளை கட்டியவாறு ஃபீல்பேக்கிலே வந்து பலரை சுட்டுவிட்டு சென்றதும் பல இடங்களிலே தாக்குதல்களை செய்ததும் இராணுவ புலனாய்வாளர்களும் இராணுவத்தைச் சேர்ந்தவர்களும் செய்திருந்தார்கள். அதே பாணியில் இப்பொழுது உள்ளூர் மோட்டார் சைக்கிள்களை பயன்படுத்தி இவ்வாறான வேலையை செய்கிறார்கள் என்றால் இது ஏன் இந்த இராணுவ புலனாய்வாளர்கள், போலீஸ் புலனாய்வாளர்கள் அல்லது அங்கே இருக்கின்ற ஏனைய கடற்படை விமானப்படையினுடைய புலனாய்வாளர்கள் செய்யக்கூடாது என்கிற கேள்வி எங்களுக்கு எழுகிறது.
பாரிய போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு உதவியதாக சந்தேகிக்கப்படும் கடற்படை அதிகாரிகள் இருவரை கடற்படையின் விசேட புலனாய்வு பிரிவினர் இன்று கைது செய்துள்ளனர். இலங்கை கடற்படையின் விசேட புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட நீண்ட உள்ளக விசாரணையின் பின்னரே அவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த இரண்டு அதிகாரிகளும் கடற்படையின் புலனாய்வு பிரிவில் கடமையாற்றியவர்கள் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சர்வதேச கடலில் ஆபத்தான நிலையில் இருந்த ஆறு மீனவர்களில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மற்ற மீனவரை காப்பாற்ற கடற்படை வைத்தியர் உட்பட கடற்படை குழு முயற்சித்து வருவதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். தங்காலை துறைமுகத்திலிருந்து கடந்த நான்காம் தேதி மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக ஆறு மீனவர்களை ஏற்றிக்கொண்டு டெவோன் ஐந்து என்ற பல்நாள் மீன்பிடி கப்பல் சென்றது. தங்காலை துறைமுகத்திலிருந்து சுமார் அறுநூற்றி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சர்வதேச ஆழ்கடலில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த மீனவர்கள் கடலில் மிதந்த மதுபான போத்தலை குடித்துள்ளனர். அதன் பின்னரே ஆபத்தான நிலையில் விழுந்துள்ளனர். கடற்படையின் கூற்றுப்படி பல நாள் கப்பலின் கேப்டன் திரவத்தை குறித்த சில நிமிடங்களில் இறந்தார். ஏனைய நால்வரும் அதன் பின்னர் இறந்துவிட்டனர். கடற்படை தலைமையகத்தில் அமைந்துள்ள கொழும்பு கடற்சார் தேடல் மற்றும் மீட்பு ஒருங்கிணைப்பு நிலையத்தினூடாக கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்திணைக்களம் கடற்படை தலைமையகத்திற்கு ஒரு செய்தியை அனுப்பியிருந்தது. கடற்படையினர் விஜயபாகு கப்பலை சனிக்கிழமை பல நாள் படகு இருந்த கடல் பகுதிக்கு அனுப்பி வைத்ததாகவும் ஞாயிற்றுக்கிழமை மாலை விஜயபாகு கப்பலின் மூலம் முக்கியமான மீனவர் அழைத்து வரப்பட உள்ளதாகவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். டெவன் ஐந்து என்ற பல நாள் மீன்பிடி கப்பலில் இருந்து உயிரிழந்த ஐந்து மீனவர்களின் சடலங்களும் விஜயபாகு கப்பலில் கொண்டு வரப்பட உள்ளதாக கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் மின் கட்டணத்தை குறைப்பதற்கு தீர்மானம். கிளிநொச்சியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கவனஈர்ப்பு போராட்டம். சுமந்திரன் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் வழங்கியிருக்குமாயின் அது குறித்து முறையான விசாரணைகள் இடம்பெற வேண்டும், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. எரிபொருள் விலை திருத்தம் இன்று இரவு இடம்பெறும்.